இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் மக்களின் மனநிலை என்ன? ஆளும் வெற்றி கூட்டணி என மார்த்தட்டி கொண்டிருக்கும் திமுக கூட்டணியில் ஏதாவது சிங்கல்கள் உருவப்படுமா அல்லது அதிமுக மற்றும் பாஜக உடனான என்டிஏ கூட்டணி பலம் பெறுமா? திரைத்துறையில் பிரபலமாக இருக்கும் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தவெக கட்சி முதல் தேர்தலை சந்திக்க இருக்கும் நிலையில் இவர்கள் மக்கள் மனதில் இடம் பிடிப்பார்களா அல்லது யார் எப்படி போனால் என்ன, எப்போதும் என் வழி தனி வழி என்று நின்று தனியாக ஆவர்த்தனம் செய்யும் நாம் தமிழர் கட்சியின் சீமான் முன்னேறுவாரா என பல கேள்விகள் தாங்கியிருக்கும் நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதி செய்யும் தேர்தலாக மாறும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. எப்போதுமே இரண்டு முறை திமுக சேர்ந்தாற்போல் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தது கிடையாது. அந்த பிம்பம் இந்த தேர்தலில் மாற்றப்படுமா? அதிமுகவின் மிகப்பெரிய தலைவியான புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு நான்கு ஆண்டுகள் தங்கு தடையில்லாமல் ஆட்சியை ஏதோவென்று நடத்தினாலும் தொடர்ந்து கிட்டத்தட்ட பத்து தேர்தல்களில் தோல்வியை சந்தித்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தோல்வி என்ற முடிவிலிருந்து வெற்றியை நோக்கி பயணிப்பாரா? தமிழக மக்கள் திரைத்துறையை சார்ந்த தங்களது மனம் கவர்ந்த பிரபலங்கள் அரசியலுக்கு வரும்போதெல்லாம் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க மறந்தது கிடையாது. புகழின் உச்சியில் இருந்த எம்ஜிஆர் தொட்டு பாக்யராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார், கார்த்திக், விஜயகாந்த், மன்சூர் அலிகான் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் என்ற அந்த வரிசையில் லேட்டஸ்டாக இணைந்துள்ள புதிய வரவு தவெகவின் கட்சி தலைவர் விஜய். அனிதா மரணம், ஆளுநர் மாற்றம் முதல் அரக்கோணம் வரை விஜயினுடைய நிலைப்பாடு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொன்றாக இருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. எந்த இடத்திலும் ஒரே நிலைப்பாடு அவரிடம் நிலையானதாக இல்லை. கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகள் கடந்த நிலையில் மக்கள் மத்தியில் பரவலாக செல்வாக்குகள் இருக்கு என்றாலும் கூட இன்னும் ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் குறுக்க மறுக்க ஓடிக்கொண்டிருக்கிறாரோ விஜய் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் உற்று நோக்குகிறார்கள். வெறும் எக்ஸ் வலைத்தளத்தில் வாழ்த்துச் செய்தியை மட்டுமே பதிவிட்டு வந்த விஜய் திடீரென அதிரி புதிரியாக அறிக்கைகளை கொடுத்தாலும் நிர்வாகிகளை கூப்பிட்டு தீர்மானங்கள் போட்டாலும் கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி போன்ற எந்த ஒரு இந்து பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லாததில் திமுகவின் டூ பாயிண்ட் ஓ என உருவெடுக்கிறார் விஜய் என்ற ஐயம் மக்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. சினிமா பாணியில் ட்ரெய்லர், டைட்டில் சாங், பிலிம் என்ற ரீதியில் நல்ல சுபயோக சுபதினத்தில் கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தினாலும் தொடர்ந்து இந்து மக்களின் சித்தாந்தத்தில் நம்பிக்கை இல்லை என்ற நிலைப்பாடும் கொள்கை தலைவரின் கோட்பாடுகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிறாரா விஜய் என்ற நிலைப்பாடும் மக்களிடையே குழப்பங்களை உண்டு செய்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இப்படிதான் ஊழலுக்கான மாற்று சக்தி நான், வாரிசு அரசியலை கண்டிப்பாக ஒழிப்பேன் என்றும் ஒரே குடும்பமே ஆட்சி நடத்தக்கூடாது என்று கோபப்பட்டு டார்ச் லைட்டை எடுத்து டிவியை உடைத்தவர்கள் எல்லாம் மையமாக நிற்காமல் ஓரமாக எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய தொடங்கினார்களோ அந்த கட்சியிலேயே ஐக்கியமாகி இன்று ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக கட்சியை அடகு வைத்து விட்டார் கமலஹாசன் என்பதையும் நம்மால் நன்றாக தெளிவாக பார்க்க முடிகிறது. அதே போல மற்றும் ஒரு கமலஹாசனா விஜய் என்ற ரீதியில் ஊடகங்கள் விவாதங்களை நடத்தி கொண்டிருக்க, உண்மையில் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தில் கால் பதிக்கும் நேரம் எந்த கட்சியினரின் வாக்கு சதவீதத்தில் ஓட்டை விழும், எந்த கட்சிக்கு அது லாபம் என்று ஒவ்வொரு பக்கமும் அரசியல் விமர்சகர்கள், ஊடகவியலாளர்கள், நெறியாளர் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்க சப்தமே இல்லாமல் என்னுடன் கூட்டணிக்கு எந்த கட்சி வேண்டுமானாலும் வரலாம் என்று விஜய் அழைக்க, என்டிஏ கூட்டணியில் இருக்கும் அதிமுக விஜயுடன் கை கோர்க்குமா, வெற்றி கூட்டணியில் இருக்கும் திருமாவளவன் விஜயுடன் இணைவாரா என்ற ரீதியில் பல தர்க்கங்கள் தமிழகத்தில் ஓடிக்கொண்டிருக்கு. என்னதான் விஜய் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என அறிவித்திருந்தாலும் கூட அரசியல் எதிரி திமுகவின் கூடாரத்தில் இருக்கும் காங்கிரஸையோ கொள்கை எதிரி பாஜகவின் கூடாரத்தில் இருக்கும் அதிமுகவையோ பெரிதாக எங்குமே விமர்சனம் செய்யவில்லை. தமிழ்நாட்டில் ராஜ்யசபா இடங்களுக்கான வரும் ஜூன் பத்தொன்பது தேர்தல் நடைபெற உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்த நிலையில் அதில் நான்கு திமுகவிடமும் இரண்டு அதிமுகவின் வசம் உள்ள நிலையில் திமுக தன்னுடைய கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு ஒரு இடம் ஒதுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மூன்று இடங்களை திமுகவினருக்கும் ஒரு இடத்தை மக்கள் நீதி மையத்திற்கும் அளித்தது காங்கிரஸை ஆச்சரியம் மட்டுமல்ல யோசிக்கவும் வைத்துள்ளது. ஆனால் காங்கிரசின் மாநில தலைவரான செல்வ பெருந்தகை திமுக ஆதரவு நிலைப்பாட்டிலேயே இருப்பதுதான் ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. நான்கு இடங்களில் ஒரே ஒரு இடமாவது தேசிய கட்சியான காங்கிரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று நினைத்த நிலையில் சிறிதும் யோசிக்காமல் திமுக அனைத்து இடங்களையும் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட நிலையில் வழங்கியுள்ளது தேசிய கட்சியினான காங்கிரசுக்கு பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ஏற்கனவே செல்வ பெருந்தகை மீது காங்கிரசிடம் பல புகார்கள் இருக்கும் நிலையில் இப்போது அது இன்னும் கூடுதல் வேகம் எடுத்துள்ளது. தமிழக காங்கிரஸ் கூட்டணி மனக்கசப்பு மற்றும் திமுகவுக்கு ஆதரவாக செல்வ பெருந்தகையின் செயல்பாடு என தமிழக காங்கிரஸில் சில சங்கடங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி தலைமையில் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லியில் முகாமிட்டு சில முக்கிய சந்திப்புகளை அவர் நடத்தி இருப்பதும் நாம் எல்லோரும் அறிந்ததே. இதையடுத்து உட்கட்சி பூசல் தொடர்பாக முக்கிய முடிவை காங்கிரஸ் தலைமை எடுக்க உள்ளதாக நம்பப்படுகிறது. குறிப்பாக செல்வ பெருந்தகை பதவி தப்புமா என்பதே மிகப்பெரிய கேள்வியாக மாறியுள்ள நிலையில் வெற்றி கூட்டணி என மார்த்தட்டி கொண்டிருக்கும் திமுகவின் இந்த கூட்டணியிலிருந்து திருமா கட்சி வெளியேறும் என்ற நிலையில் காங்கிரஸ் வெளியேறுகிறது என்பது யாருமே எதிர்பார்க்காத பெரிய ட்விஸ்டாக அரசியல் களத்தில் மாறப்போகிறதா? இன்னொரு பக்கம் தவெக தலைவர் விஜய் குறித்து விமர்சிக்க வேண்டாம் என்று அதிமுகவினருக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் திமுக ஆட்சியின் மீதான விமர்சனங்களை தீவிரப்படுத்த எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ள நிலையில் தொண்டர்கள் விரும்பியது போல என்டிஏவில் விஜயா என்ற கேள்வியும் இங்கே வருகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கும் குறைவான காலமே உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் திமுகவை வீழ்த்த அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று தன்னுடைய கருத்தை கூறியுள்ளார். அதன்படி இந்த கூட்டணியில் விஜய் அடையும் பட்சத்தில் விஜய்க்கு வாக்கு சதவீதம் ஆறாக இருக்கும் என்ற நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியின் வாக்கு சதவீதம் கடந்த தேர்தல் அளவிலேயே குறையாமல் இருந்தால் மொத்தமாக என்டிஏ கூட்டணியின் வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதமாக உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தவெக தலைவர் விஜய் ஜனவரியில் தான் கூட்டணி இறுதி வடிவம் பெறும் என்றும் அந்த நேரத்தில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்தால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்று தெரிவித்திருந்ததையும் நாம் இங்கே குறிப்பெடுத்துக் கொள்ளலாம். ஜனவரி வரும் வரை விஜய் வேறு ஏதேனும் கட்சிகள் திமுகவிலிருந்து தங்கள் கூட்டணியில் இணையலாம் என காத்திருக்க அது காங்கிரசா திருமாவா என்று தெரியவில்லை. அப்படி அது நடக்காத பட்சத்தில் விஜய் பாஜக அதிமுகவுடன் என்டிஏவில் கைகோர்ப்பாரா? எது எப்படி இருந்தாலும் கூட்டணிக்காக விஜய் வெயிட்டிங்கில் இருக்க மக்களோ விஜயை வாட்சிங்கில் இருக்கிறார்கள்.